Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்குள்ளே வந்துட்டு மனோஜும் ரோகிணியும் ரூமை விட்டு வெளியில் வரத்துக்கே ரொம்ப நேரம் ஆனிச்சா. இப்போ ரூமை விட்டு வெளியில் வந்துட்டாங்க. இப்போ முத்துவும் மீனாவும் அந்த ரூமுக்குள்ளே போயிட்டாங்க. ஆனாலும் மனோஜிக்கு அந்த ரூமை விட்டு வரத்துக்கு மனசே இல்லை. ஓடி ஓடி போயிட்டு சார்ஜர் எடுக்கிறாரு. பெட்ஷீட், அந்த பெட்ஷீட்டில் படுத்தா தான் தூக்கம் வருங்கிறாரு, அந்த தலகாணியில் படுத்தா தான் தூக்கம் வருங்கிறாரு. போய் போய் கதவை தட்டுறாரு. முத்து டென்ஷன் ஆகிட்டாரு. ஏய் நான் வேலைக்கு போகணும் காலையில் பொழுது விடிஞ்சு, நீ என்ன சும்மா உட்காந்துருக்க, உனக்கு என்ன எதுக்குடா சும்மா சும்மா கதவை தட்டுற அப்படின்னோடனே, இல்லை என்னோடது அங்கே அது இருக்குது இது இருக்குது. என்ன பண்ணார், ஒரு இவர் முத்து ஒரு பெட்ஷீட்டை எடுத்து இவரோட பொருள் ரோகிணியோட பொருள் எல்லாத்தையும் அதில் எடுத்து போட்டு ஒரு மூட்டையை கட்டி கையில் கொடுத்து, இனிமேல் வந்து கதவை தட்டுனேன்னு வை விரல உடச்சி போடுவோம் அவ்வளோதான் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டார். இப்போ உள்ளே வந்துட்டு முத்துவும் மீனாவும் தூங்க போயிட்டாங்க. இங்கே என்னான்னு கேட்டால் மனோஜி, ஐயோ எனக்கு வேர்க்குதே, என்னால் முடியலையே என்னால் முடியலையே, அனலாட்டம் இருக்குதே, அப்படியே வந்துட்டு அடுப்புக்குள்ளே உட்காந்துருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி ரோகிணிகிட்ட வந்து ரொம்ப அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. அங்கே உள்ளே எவ்வளோ கூலிங்காக இருக்குது தெரியுமா, நான் போயிட்டு பெட்ஷீட்லாம் எடுக்க போகிறோம், அவ்வளோ கூலிங்காக இருக்குது அப்படின்னு. இதுதான் தெரியுமே மனோஜ், அங்கே உள்ளே வந்துட்டு ஏசி இருக்குது, இங்கே ஏசி கிடையாது, நீ ஒரு வாரம் தானே அட்ஜஸ்ட் பண்ணிக்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, என்னால் தூங்க முடியாது, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது ரோகிணி, என்னால் தூக்கம் வரல எனக்கு அப்படின்னு உட்காந்துருக்காரு. உடனே ரோகிணி சொல்கிறாங்க, இந்த ஒரு வாரம் பொறுமையாக இரு, அடுத்த வாரம் ரவியும் ஸ்ருதியும் வந்துட்டு வெளியில் படுப்பாங்க, அப்போ வந்து இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு முடிவு வந்துடும், கவலைப்படாத அப்படின்னோடனே, எப்படி சொல்கிற அப்படின்னோடனே, ஸ்ருதி வந்து பணக்கார வீட்டு பொண்ணு, கண்டிப்பாக அவளால் வந்துட்டு ஏசி இல்லாமல் தூங்க முடியாது, அப்போ இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வந்துடும், தானாகவே முடிவு வந்துடும், நீ ஏன் கவலைப்படுற, ஸ்ருதியே இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டிடுவா அப்படின்னு சொல்லி பேசிட்டு ரெண்டு பேரும் படுத்துட்டாங்க. இப்போ மனோஜ் ரொம்ப சோகமாக படுத்திருக்காரு. இங்கே உள்ளே என்னன்னாக்கா நம்ம மீனா என்ன பண்ணுறாங்க, வழக்கமாக எப்போதுமே கீழே தானே படுத்து தூங்குவாங்க பாயில், அதே மாதிரியே பாயை விரிக்கிறாங்க. இவர் வந்துட்டு முத்து சொல்கிறாரு, எதுக்கு மீனா பெட்டில் படுவா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. அதெல்லாம் இல்லை, இது வந்து டெம்ப்ரவரி தானே, இது என்ன நம்ம ரூமா, பர்மனெண்ட்டாக இது வந்து நம்ம படுக்க போகிறோமா, ஒரு வாரம் தானே கொடுத்துருக்காங்க, அதுக்கு நான் கீழேயே எப்போதும் போல் படுத்துக்கிறேன், எனக்கு தரையில் படுத்தா தான் தூக்கம் வரும் அப்படிங்கிறாங்க. உடனே என்னன்னா முத்துவும் நானும் உன் கூடவே படுத்து தூங்குறேன், எப்போதுமே உன் கூடவே தூங்கிட்டேனா அது எனக்கு அதே பழக்கமாயிடுச்சு அப்படின்ட்டு மீனா கூட கீழேயே படுத்து தூங்குறாரு தரையில் பாயில். இப்போ இதோட முடிஞ்சிச்சா. பொழுது விடிஞ்சோன்னா மனோஜ் ஆரம்பிச்சிட்டாரு திரும்பவும், ஐயோ வேர்க்குதே, காலையிலே வேர்க்குதே வேர்க்குதே வேர்க்குதேன்னு உட்காந்துருக்காரு. அவங்க அம்மா வெளியில் வராங்க, விஜயா வந்த உடனே அவங்க அம்மாவை கையை பிடிச்சி கூப்பிட்டு ஓடுறாரு. இங்கே வாமா இங்கே வாமா இங்கே வாமான்னு கூப்பிட்டு போயிட்டு, அம்மா எனக்கு நான் நைட்டெல்லாம் தூங்கலாமா, இந்த பாருமா கண்ணை பாருமா, அடுப்புக்குள்ளே உட்கார்ந்த மாதிரி இருக்குமா, பிளாட்பாரத்தில் படுத்து தூங்குற மாதிரி இருக்குமா, எனக்கு அனலாக இருக்குமா, என் ரூமை வாங்கி கொடுமா என் ரூமை வாங்கி கொடுமாங்கிறாரு. அவங்க திட்டுறாங்க, ஏய் நான் என்னடா உன் ரூமை பிடிங்கி அவன் கையில் கொடுத்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்க, அவங்க வந்து உங்கள் பாட்டி வந்தாங்க, உங்கள் பாட்டி தானே பண்ணிட்டு போயிருக்காங்க, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னோடனே, அதெல்லாம் கிடையாது, எப்படியாவது பேசி வாங்கி கொடுங்கம்மா, நான் வந்துட்டு புது பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன், இதை மாதிரி நான் வந்து தூங்காமல் கொள்ளாமல் போயிட்டு அங்கே ஷோரூமில் உட்காந்தாக்கா எப்படிம்மா வந்துட்டு நான் பிஸ்னஸை டெவலப்மெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் கெஞ்சுறாரு. அவங்க உடனே சொல்கிறாங்க, பிஸ்னஸே நான் ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே வந்துட்டு பேசுகிறியா, போ அதை பற்றி யோசிக்க ஆரம்பிப்போ, ஒரு வாரம் தானே, அதுக்குள்ளே ஏதாவது நான் முடிவு கட்ட முடியுமான்னு பார்க்குறேன், போ போ அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்களா. அதோட மனோஜ் போயிடுறாரு. போயிட்டு ரோகிணிகிட்ட என்ன சொல்கிறாரு, கூடிய சீக்கிரம் நம்ம வந்து பிஸ்னஸில் பெரிய லெவலில் ஆனதுக்கப்புறம் ஒரு வந்து நல்ல ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு வீடு புக் பண்ணிடணும், இந்த ரூமுக்கெல்லாம் இப்படி போய் நம்ம கெஞ்சிட்டு நிற்கக்கூடாது, நமக்குன்னு ஒரு வீடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசி முடிவு எடுக்கிறாங்க. அப்போ நம்ம தனியாக போயிடலாமா அப்படின்னு ரோகிணி கேட்குறாங்க. ஆமாம், நம்ம வீடு அப்பார்ட்மெண்ட் ஒன்று புக் பண்ணிடணும், நமக்குன்னு ஒரு வீடு இருக்கணும், இங்கெல்லாம் வந்துட்டு இவங்கள்ட்டெல்லாம் கெஞ்சக்கூடாது, இந்த ரூம் இல்லாமல் பிளாட்ஃபாரத்தில் தூங்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே பேசி முடிவு எடுக்கிறாங்க ரோகிணியும் நம்ம மனோஜும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா விஜயா சொல்கிறாங்க மனோஜிக்கிட்ட, எனக்குமே பாவமாக தாண்டா இருக்குது உன்னை பார்த்தாக்கா, உன்னை விட எனக்கு ரோகிணியை பார்த்தா பாவமாக இருக்குடா, எனக்கே பயமாக இருக்குது, அவங்க அப்பா திடீர்னு வந்துட்டாருன்னா என்ன நினப்பாரு, கோடீஸ்வரன் வீட்டு பொண்ணு அவங்க ரோகிணி, இப்போ இதை மாதிரி தரையில் படுத்து தூங்குறது ஹாலில் படுத்து தூங்குறது அவங்க அப்பா பார்த்தாக்கா என்ன நினப்பாரு, எனக்கு அதுவே பெரிய இதாக இருக்குது, இந்த முத்துவும் மீனாவும் பெரிய இடைஞ்சல் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதோட முடிஞ்சிருதா. அடுத்து பார்த்திங்கன்னா டைனிங் டேபிள் எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ மீனா தான் எல்லாருக்கும் பரிமாறிக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கேருந்து விஜயா வராங்க. விஜயா அங்கேருந்து வந்து, ஏய் போ அங்கே போய் அந்த சேரை எடுத்துகிட்டு வா போ, எதுக்கு ஏன் அப்படி மிரட்டுறீங்க, எதுக்கு அப்படி மிரட்டணும்? உடனே இந்த மீனாவும் பாட்டி அந்த அளவுக்கு புத்திமதி சொன்னாங்க மீனாவுக்கு, ரொம்ப இறங்கி போனீன்னா உன்னை வேலைக்காரியாக மாற்றிடுவாங்க இந்த வீட்டிலன்னு. அதே போல் தான் நடந்துக்கிறாங்க மீனாவும். இவங்க வந்துட்டு வந்தவங்க போய் அந்த சேரை எடுத்தாந்து போடுமாங்கிறது இல்லை, அவங்களே எடுத்தாந்து போட்டுக்கிறது, அந்த அளவுக்கு முடியாமையாக இருக்கிறாங்க விஜயா. உடனே ஏய் போ சேரை எடுத்துட்டு வா போ அப்படின்னாலும் உடனே மீனா ஓடி போயிட்டு அந்த சேரை எடுத்தாந்து போடுறாங்க, டைனிங் டேபிளில் உட்காடுறாங்க. இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து எதை பற்றி பேசுகிறாங்கன்னா கடை ஓப்பனிங் பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. கடை ஓப்பன் பண்ணுற பெரிய விஐபிங்க பெரிய செலிப்ரிட்டிங்க வந்து கட் பண்ணி ஓப்பன் பண்ணி வச்சாதான் கடை ரொம்ப வந்துட்டு ஃபேமஸ் ஆகுமா மனோஜ் சொல்லிக்கிட்டு இருக்காரு. யாரை கூப்பிட போகிறீங்க அப்படின்னு ஸ்ருதி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதான் யாருன்னு தெரில, இன்னும் டிசைட் பண்ணல, அதான் வந்துட்டு நம்மளும் கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளமாக இருக்குல்ல, கொஞ்சமாக அமௌண்ட்டு கேட்குறவங்களா பார்த்து யாரையாவது கூப்பிடணும் அப்படின்னு ரோகிணியும் மனோஜும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து எவ்வளவு அப்படின்னாலும் எவ்வளவு ஆகும் அப்படின்னா 1 லட்சம் 2 லட்சம் ஆகும் அப்படின்னோடனே அண்ணாமலை திட்டுறாரு. உன் மாமனார் உனக்கு நீ பிஸ்னஸ் பண்ணணுன்னு ஜெயிலில் இருந்து கூட உனக்கு பணம் அனுப்பியிருக்காரு, அந்த பணத்தை வச்சுக்கிட்டு வேஸ்ட்டாக எதுக்குடா செலவு பண்ணிகிட்டு இருக்க, 1 லட்சம் 2 லட்சம் கொடுத்து வெளியில் உள்ள ஆளெல்லாம் எதுக்கு கூப்பிடணும்னு நிற்கிற அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்காரு. உடனே முத்து சொல்கிறாரு, ஏன் உனக்கு வீட்டில் உள்ள ஆளுங்களெல்லாம் பார்த்தா கண்ணு தெரியாதா? நம்ம பாட்டி இருக்காங்க, நல்லா வாழ்ந்தவங்க, நம்ம அம்மா இருக்காங்க, நம்ம அப்பா இருக்கார், உன் பொண்டாட்டி இருக்குது, அதெல்லாம் விட்டுட்ட யாரோ எவரையோ பணம் கொடுத்து கூப்பிட்டு வரேங்கிற அப்படி சொன்னோன்னா விஜயாவுக்கு அப்படியே உடனே முத்துவை பார்க்குறாங்க. விஜயா மனசுக்குள்ளே ஆசை இருக்குது அந்த கடையை அவங்க தான் ஓப்பன் பண்ணி வைக்கணும்னு. ஆனால் மனோஜ் வாயிலேருந்து வரலையேங்கிற மாதிரி அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. முத்து சொல்கிறாரு டக்குன்னு, ஃபஸ்ட்டு பேர் வைக்கிறதுக்கும் அவர் தான் சொன்னார், அடுத்து இப்போ கடை ஓப்பன் பண்ணுறதுக்கும் அவர் தான் சொல்கிறாரு. அவங்க அம்மாவை நினச்சி பார்த்து அவங்க அம்மா முகத்தை உத்து உத்து பார்க்குறாரு முத்து. முகம் வாடி போயிடுச்சு அவங்களுக்கு. யாரையோ வச்சு கடை ஓப்பன் பண்ண போகிறானே, நம்மளை வச்சு ஓப்பன் பண்ணணும்னு அவன் மனோஜ் வாயிலேருந்து வரலையேன்ட்டு. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா அண்ணாமலை சொல்கிறாரு, முத்து சொல்கிறது கரெக்டு, யார் யாரையோ கூப்பிட்டு கொண்டாந்து கடையை ஓப்பன் பண்ணுறதுக்கு நீ என்ன தப்பு பண்ணாலும் உனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு உன் கூடவே நிற்கிறவ உன் அம்மா, உன் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கிறா மனோஜ் மனோஜின்னு. உங்கள் அம்மா கடை ஓப்பன் பண்ணி வச்சா மனசார அவள் வாழ்த்த போகிறா உன்னை. அதனால் நீ பாட்டியை முன்னிலையில் அம்மா ஓப்பன் பண்ணுவா கடையை, அது மாதிரி ஓப்பன் பண்ணிவிடு. நேர்மை, உழைப்பு, நல்ல ஒரு பொருளை விற்றினாக்கா எப்படிப்பட்டவங்களும் தேடி வந்து கடைக்கு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்லிட்டாரு. உடனே மனோஜ் இழுக்கிறாரு, அது இல்லைப்பா இது இல்லைப்பான்னு. உடனே முத்து சொல்கிறாரு, அப்பா சொல்லிட்டார்ல வாயை மூடிட்டு கம்முன்னு இரு, பாட்டியோட முன்னிலையில் அம்மா வந்து கடை ஓப்பன் பண்ணி வைப்பாங்க, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு, முடிவு எடுத்தாச்சு அப்படின்னா ரோகிணி வந்து சரிங்க ஆண்டி, நான் அப்போவே சொன்னேன் ஆண்டியை வச்சு கடை ஓப்பன் பண்ணலான்னு, மனோஜ் தான் வேணான்னு சொன்னான் அப்படின்னு சொல்லி ரோகிணி நல்ல பேர் வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா அப்படியே பார்க்கணுமே விஜயா முகத்தில் அப்படியே அவ்வளோ பிரகாசம். அண்ணாமலை சொல்கிறாரு, உங்கள் அம்மா மூஞ்ச பாரு எவ்வளோ பிரகாசமாக இருக்குது அப்படின்ட்டு. அப்படியே விஜயாவுக்கு சந்தோஷம் தாங்க முடில. முத்து வந்து அவங்க அம்மா வந்து சந்தோஷப்படுறத பார்த்துட்டு சந்தோஷப்படுறாரு அவர். உண்மையான பாசம் எங்கே இருக்குது? அவர் மனோஜ் அவங்க அம்மா பற்றி நினைக்கவே இல்லை. இப்போ கூட எல்லாரும் சொன்னாங்களேன்னு தான் அவர் ஒத்துக்கிட்டாரு. மனசார அம்மா தான் அம்மா தான் எல்லாத்துலேயும் முன்னே நின்று எல்லாம் செய்யணும்னு நினைக்கிறவர் முத்து. ஆனால் அந்த குடும்பத்தில் வேண்டாத பிள்ளையா முத்து தான் இருக்கார். வேண்டாத மருமக மீனா, வேண்டாத பிள்ளை முத்து. எல்லாமே வந்துட்டு மனோஜ் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு அம்மாவை சும்மா கருவேப்பிள்ளை மாதிரி யூஸ் பண்ணுறாரு. அது தெரியல விஜயாவுக்கு. எனி டைமும் ரோகிணியை தூக்கி தலையில் உட்கார வச்சுக்கிட்டு ரோகிணி தான் முக்கியம்ன்ட்டு நிற்கிறாங்க. பார்க்கலாம், இன்றைக்கி வந்து இதுதான் நடந்துச்சு சிறகடிக்க ஆசையில். பார்க்கலாம் என்ன நடக்க போகுது, கடை ஓப்பன் பண்ண போகிறாங்களா இல்லை அதுக்கட்டி ஏதாவது பிரச்சனை வரப்போதாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கி இதுதாங்க நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.